ஆடையை கலைந்து தியானம் செய்த அறை.
அவங்க அந்த சமாதி இதில் பண்ணும்போதும் ரூமில் உட்காரும்போதும் துணியை அவுத்து வெளியே வச்சுடுவாங்களாம். அதை அவுத்து வச்சுட்டா எல்லாரும் அவங்க தியானத்தில் இருக்காங்கன்னு உள்ளே வரமாட்டாங்க யாரும்.
பாம்பு கடித்த விஷத்தை மந்திரத்தால் போக்கிய அதிசயம்.
வைக்க போகிற வைக்க போடும்போது பாம்பு கடிச்சிடுது. ஆனால் அதுக்கு முன்ன பார்த்தா பாம்பு தோல் உரிச்சி வச்சுருந்தது. மத்தியானம் பார்த்தா நேராக இந்த அம்மாண்ட ஓடியாந்தோம். ப கடிச்சிடுச்சுன்னு கையை கையை பிடிச்சிக்கின்னு இந்த அம்மா மந்திரிச்சு கொடுத்தாங்க. நான் நல்லா ஆயிடுச்சு எனக்கு அதுலேருந்து.
நீலம்மையார் என்கிற பெண் சித்தரின் ஆச்சரிய பின்னணிகள்.
Marmam.
சென்னை திருமுல்லை வாயலில் உள்ள சிவன் கோவிலுக்கு அருகில் ஆத்ம ஞானி யோகி annai Neelamaiyaar என்பவரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த இந்த அம்மையார் இங்கு வந்து இறைப்பணியாற்றி தியானத்தில் இருந்தபடி மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் தியானம் செய்த அறை தனியாக காண கிடைக்கிறது. இந்த இடத்தில் அமர்ந்துதான் அவர் தியானம் செய்வார் என்றும் அவர் யாரிடமும் அதிகம் பேச மாட்டார் என்றும் சொல்கிறார்கள். கையை வாய்க்கு நேராக வைத்துக் கொண்டு அமைதியான முறையில் ஏதோ ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே இவர் பேசுவாராம். தியானத்தில் இருக்கும்போது சாப்பிட மாட்டார் என்றும் பல நாட்கள் உணவு இன்றி இவர் தியானம் செய்வார் என்றும் சொல்கிறார்கள்.
தியானத்தில் இருக்கவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த தியானம் ஒண்டி தான் பண்ணுவாங்க. அவங்க தியா சாப்பாடு கீப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு அந்த தியான நேரத்துக்கு வருவாங்க, உட்காருவாங்க. இது அது பாட்டி இருக்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க தியானத்தில். அவங்க ஒண்டி தான் இருப்பாங்க. உட்காந்துட்டாங்கன்னா முப்பது நாள் நாற்பது நாள் அந்த ஒரு கணக்கு அவங்களுக்கு இருக்குது. அந்த கணக்கு பிரகாரம் தான் எந்திரிப்பாங்க. யாருமே போய் பார்க்க முடியாது அவங்கள. அந்த நிஷ்டையில் உட்காந்தாச்சுன்னா அவங்கள யாருமே பார்க்க முடியாது. அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. அப்படியே ஒன்று ரெண்டு பேசினா கூட வாயை பொத்திட்டு தான் பேசுவாங்க. ஏன்னா மற்றவங்க எச்சி படணுங்கிறதுல நம்ம எச்சி அடுத்தவங்க மேலே படக்கூடாதுங்கிற நிறைய கொள்கையில் அவங்க இருந்தாங்க. அந்த கொள்கையெல்லாம் எல்லாரும் கையாள முடியாது. அந்தந்த கொள்கையில் இருக்கவங்க தான் பண்ண முடியும். சாதாரணமாக உள்ளவங்கெல்லாம் செய்ய முடியாது அதை.
எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த அறையில் அமர்ந்து தியானம் செய்யும் போது தனது ஆடையை கலைந்து இருப்பார் என்றும் ஆடை வெளியே இருந்தால் அவர் உள்ளே தியானம் செய்கிறார் என்பதை வெளியில் இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்றும் கூறுகிறார்கள்.
அவங்க அந்த சமாதி இதில் பண்ணும்போதும் ரூமில் உட்காரும்போதும் துணியை அவுத்து வெளியே வச்சுடுவாங்களாம். நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது கிடையாது. அதை அவுத்து வச்சுட்டா எல்லாரும் அவங்க தியானத்தில் இருக்காங்கன்னு உள்ளே வரமாட்டாங்க யாருமே. அப்புறம் அவங்க கட்டிட்டு வந்த பிறகு தான் அவங்க வருவாங்க. அவங்க எத்தனை நாள் ஆனாலும் சரி வந்து பார்க்க வர்றவங்க அந்த துணியை பார்த்தா உள்ளே வரமாட்டாங்க.
இவர் நவகண்ட யோகம் என்கிற உடல் உறுப்புகளை தனித்தனியாக பிரித்து மேற்கொள்ளும் யோகத்தை செய்வார் என்றும் அதை பலர் பார்த்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். பெண் சித்தர்களில் நவகண்ட யோகம் செய்பவர்கள் மிகவும் அபூர்வம் என்கிற வரிசையிலும் இவரை பற்றி குறிப்பிடுகிறார்கள்.
சமாதியில் அந்த அம்மா இருக்கும்போது எட்டி பார்த்துட்ருக்கிறாரு. கை வேறு, தலை வேறு, கால் வேறு, முண்டும் தனியாக அப்படியே இருக்கிறத பார்த்துட்டு பயந்து ஓடியே வந்துட்டாராம். திரும்ப காலம்பர அந்த அம்மா கிட்டக்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு பெரிய லெவலில் இருந்துட்டு ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துட்டு அவங்க காலமாயிட்டார்.
அந்த அம்மா வரும்போது தியானம் பண்ணும்போது கை வேறு தலை வேறு கால் வேறு இருக்கணும்னு பசங்க பயந்து ஓடியாருவானுங்க. காவல் நைட்டில் படுக்க வைப்போம். அவங்க சொல்லுவாங்க, இதுமாரி நான் இப்போ காலையிலேருந்து போடான்னா போக மாட்டானுங்க. இதுமாரி கை வேறு கால் வேறு தலை வேறெல்லாம் இருக்குதுன்னு. அப்புறம் அந்த அம்மா வந்து கூப்பிட்டு போவாங்கடா, ஒன்றும் இல்லை வாங்கடான்னு கூப்பிட்டு போவாங்க. அதுமாதிரி தியானம் பண்ணுவாங்க.
இவர் ஜீவசமாதி அடையும் நாள் பற்றி ஏற்கனவே கூறிவிட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையில் வில்வ இலை போன்றவற்றை பயன்படுத்தி ஜீவசமாதி அமைக்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இந்த சமாதி இதை தோண்ட சொல்லிட்டாங்க. ஏன்னா அது ஜீவ சமாதிங்கிறதுனால உயிரோடு வைக்கிறாங்க, அதனால் அது ஆறணும் அப்படிங்கிறதுனால அதை தோண்டி வச்சுட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வில்வம் இத்தனை மூடை கொண்டு வா, உப்பு இவ்வளோ மூடை கொண்டு வா, தேங்காய் இவ்வளோ கொண்டு வா, எல்லார்ட்டையும் அவங்க சொல்லி வச்சுட்டாங்க வர்றவங்க கிட்டையெல்லாம். அதே மாதிரி அவங்க சமாதி இந்த டைமில் உட்காருவேன்னு இந்த ஊர் கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு எழுதி கொடுத்துட்டாங்க எல்லாமே. இந்த டைமில் இதை செய்யணும், இந்த டைமில் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே நிஷ்டையில் உட்காந்துட்டாங்க. அவங்க உட்காந்து உட்காந்த பிறகு இந்த ஊர் கணக்கு பிள்ளையும் அவங்க எல்லாரும் நின்று தான் இந்த ஊர் ஜனங்களை எல்லாரும் சேர்ந்து எல்லாம் செய்தாங்க. போலீஸ் கூட வந்திருந்தாங்க, கியூவில் தான் விட்டாங்க எங்களை எல்லாம். அப்போ வந்து என்ன செய்தாங்க, கியூவில் அவங்கள உட்கார வைக்கும்போது துணி இங்கே கட்டிட்டாங்க, எல்லா இடத்துலையுமே துணி பண்ணிட்டாங்க. உப்பு ஒவ்வொருத்தர் கையிலையும் உப்பு, விபூதி, தேங்காயெல்லாம் அப்படி அள்ளி அள்ளி போடும்போது இந்த அளவுக்கு வந்தோடனே இந்த துணியை உருவிட்டாங்க. அப்புறம் திரும்ப அப்படி போட்டு போட்டு இந்த அளவுக்கு வந்தோடனே இதை உருவிட்டாங்க. நாடி மாத்திரம்தான் வச்சுருந்தாங்க. அவங்களுடைய கொள்கையில் வந்து வேறு, அவங்க கொள்கையே வேறு, விபூதி கூட அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய சா கொள்கை அந்த மாதிரி.
கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த நீலம்மையார் என்கிற பெண்மணி சென்னை திருமுல்லை வாயலில் ஆத்மஞானி யோகி annai Neelamaiyaar என்கிற பெயரில் ஜீவசமாதி அடைந்து தற்போது பக்தர்களால் வணங்கப்பட்டு வருகிறார்.
இவருக்கு பிறகு இவரின் மகள் இங்கு தொண்டு புரிந்து வந்ததாகவும், அவர் மறைந்த பிறகு அவரின் அஸ்தியின் ஒரு பகுதி இந்த பகுதியின் அருகே வைத்து வணங்கப்பட்டு வருகிறது என்றும் நீலம்மையாரின் பேத்தி நம்மிடம் கூறினார்.
எங்கள் அம்மா பேர் செல்லம்மாள். எங்கள் ஆச்சி வச்சுருந்த பூஜையெல்லாம் அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல எங்கள் பாட்டி அதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அந்த இதெல்லாம் பண்ணாங்க. ஜாதகம் பார்ப்பாங்க, யாருக்காவது சாந்தி கழிக்கணும்னா கழிப்பாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு தகடு கட்டுவாங்க, படிப்பு இந்த மாதிரி மண்டல் ஒரு மாதிரி சின்ன வயசுலேயே அதெல்லாம் நிறைய செய்திருக்காங்க. அவங்கள ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய செய்திருக்காங்க. ஜா வைத்தியமும் பார்ப்பாங்க. நார்மல் அவங்க சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா ஒண்டி போதும் என்ன வந்து சும்மா சாதாரணமாக இது பண்ணிருங்கன்னா. ஆனாலும் நாங்கள் இங்கே அஸ்தி கொண்டு வந்து இங்கே சமாதி வச்சுருக்கோம். இந்த பின்னாடி இருக்குது பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி.
இந்த ஆலயத்தில் ராஜராஜேஸ்வரி அம்மனை நீலம்மையார் வழிபட்டு வந்திருக்கிறார். இதன் பிறகு வந்த அவரது மகளும் தனது தாயைப் போல இந்த அம்மனை வழிபட்டார் என்பதாகவும் சொல்கிறார்.
அம்மா வந்து இந்த வழிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க ராஜராஜேஸ்வரியை வந்து வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ராஜராஜேஸ்வரியை அவங்க அம்மா இந்த தீட்சை எடுத்து இந்த மரபுக்கு வந்தோடனே அவங்களுடைய மகள் அன்னை செல்லம்மாள் அவங்க கிட்ட அந்த ராஜராஜேஸ்வரியை கொடுத்து அவளை வழிபட சொல்லிட்டாங்க. அந்த ராஜராஜேஸ்வரியும் யோகீஸ்வரரையும் தான் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி, நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல ராஜராஜேஸ்வரி யோகீஸ்வரன் தான் இருப்பாங்க. ஸோ அன்னை செல்லம்மாள் இது ஃபுல்லாக அங்கே அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு வழிபட்டுட்டு வந்தாங்க. அவங்க தான் அவங்க இவங்களுடைய ஜீவசமாதிக்கு அப்புறமா அம்மா இங்கே வந்து அவங்க தான் வந்து இந்த மொத்த இடத்தையுமே வந்து ஸ்தாபனம் பண்ணது.
இந்த ஜீவசமாதிக்கு வந்தாலே மன அமைதி கிடைக்கிறது என்றும் குடும்பத்தில் பிரச்சனை தீர்ந்தது என்றும் சொல்கிறார்கள்.
என்ன மனக்குழப்பம் இருந்தாலும் இங்கே வந்தோன்னா அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். திருப்பி திருப்பி எனக்கு வரணும் இந்த கோயிலுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக உருவாகும். சில நேரத்தில் ஏன் நம்ம வேலை இல்லை ஏதாவது ஒரு காரணத்தால் தட்டி கழிச்சா கூட அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்றது மனசு கண்டிப்பாக திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும். அது என் வாழ்க்கையில் நான் என் அனுபவத்தில் நான் சொல்கிறது. இது நான் வேண்டி என்ன அது என் குடும்பத்தில் இப்போ என் குழந்தைங்க வளர்ச்சி எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் சில கண்டிப்பாக அது நடந்திருக்கு. எல்லாமே வந்து நம்மளோட மனநிறைவு, நான் இங்கே வந்து என்ன குறை சொன்னேனோ அந்த குறை எனக்கு நிவர்த்தி ஆகிருக்கு.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடிக்கு போவேன். அங்கே ஒரு சிவன் கோயிலும் அம்மன் கோயிலையும் பிரதிஷ்டை பண்ணணும்னு ஆசைப்பட்டு அங்கே இருக்கவங்க என்னை வந்து ஒரு அம்மன் சிலையை வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும்னு சொன்னாங்க. நான் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். என்னால் வந்து எங்கள் சுச்சுவேஷன் அப்போ என்னால் கண்டிப்பாக அதை கொடுக்க முடியாத ஒரு நிலையில இருந்தேன். அன்னைக்கு முதல் நாள் வந்து என்னை கொடுக்கணும், அடுத்த நாள் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் முதல் நாள் இங்கே வந்து அம்மா கிட்ட வந்து நின்றுட்டு, எனக்கு தெரியலம்மா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியல, நான் எதை கொடுத்தே ஆகணும், நான் கொடுக்கணும்னு வாக்கு கொடுத்துட்டேன், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் எனக்கு இதை அருள் புரிஞ்சு தான் ஆகணும்னு சொன்னோடனே இங்கே வந்து உட்காந்து நான் ரொம்ப நேரம் ப்ரேயர் பண்ணேன். அம்மாவோட அருளால் அன்றைக்கி நான் நைட்டே என் பையன் என் கையில் ஒரு எண்பதாயிரம் ரூபாவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அந்த சிலைக்கு உண்டான பணத்தை நான் கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து அம்மா வந்து அருள் புரிஞ்சாங்க.
இந்த ஊரில் கணக்கு பிள்ளை ஐயான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொல்வார் இந்த அம்மாவோட ஆற்றலை. ஒரு பத்து மணிக்கு ஒரு பாயாசம் வச்சின்னு வந்து கொடுப்பாங்க, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இந்த அம்மா ஆற்றல் மிக்கவங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் வர்றதுக்கு பயப்படுவோம். ஆனால் இப்போ இப்போது நாங்கள் வந்து இந்த அம்மாக்கிட்ட நாங்கள் நிம்மதியை அனுபவிக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப அனுகூலமானவங்க இவங்க. இவங்க என்றைக்கும் எல்லாரும் போற்றுதலுக்குரியவங்க இந்த அம்மா. எங்கே போனாலும் இவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் போவோம். இந்த அம்மாவனுடைய ஆற்றல் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம்.
உணவும் குடிநீரும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் நீலம்மையார் பல தொண்டுகளை செய்து வந்தார் என்று சொல்கிறார்கள். ஊர் மக்களுக்காக கிணறு ஒன்றை உருவாக்கி கொடுத்தார் என்றும் அதை மாணிக்க கங்கை என்று ஊர் மக்கள் அழைத்தார்கள் என்றும் சொல்லப்பட்டது.
அம்மாவோட அவங்க இருந்த காலத்தில் ஊர் மக்களுக்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவங்கள அவங்க சொல்லி ஒரு கிணறு தோண்டினாங்க. அது பேர் வந்து மாணிக்க கங்கைன்னு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கிணறு பார்த்திங்கன்னா மக்கள் அந்த டைமில் எவ்வளோ வறட்சி அந்த மாதிரி மழை இல்லை அப்படின்னாலுமே அந்த இடத்துல தான் வந்து மக்கள் வந்து எல்லாரும் தண்ணீர்லாம் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அங்கே த மக்களுக்கான அதான் அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னதானமும் அவங்களுக்கு நீர் ஆகாரம் இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றது தான் அம்மாவோட சித்தம். நீர் இருக்குது, ஆனால் அபிஷேகம் தண்ணி அதை எடுக்கிறதில்ல. பட் அந்த தண்ணி இருக்குது இன்னும். அந்த அந்த கிணறு வந்து இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்குது. அவங்க இப்போதைக்கு வந்து அதை மூடி வச்சுருக்காங்க. மற்றபடி அந்த கிணறு இருந்துட்டு தான் இருக்குது.
தன்னை நாடி வருபவர்களுக்கு கல்கண்டு கொடுப்பதை நீலம்மையார் வழக்கமாக வைத்திருந்தார் என்பதால் இப்போது கூட இங்கு வருபவர்களுக்கு கல்கண்டு கொடுக்கப்படுகிறது.
Annai Neelamaiyaar என்னன்னா, அவங்க இருந்த பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, அவங்க சி சிறு வயது அனுபவத்துலேருந்து பெரியவங்களுமே வந்து இப்போ இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, அவங்க வரவங்களுக்கு எல்லாருக்கும் கல்கண்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்னை வரைக்கும் சரி அவங்களுக்கு ஒரே ஒரு ரொம்ப விசேஷமாக பண்ணுறது இல்லைன்னா அவங்களுக்குன்னு சமர்ப்பிக்கிறது பார்த்தீங்கன்னா எதுனாலும் வைப்பாங்க. அம்மாவுக்கு எல்லாரும் உணவு பண்டங்கள் எதுனாலும் வச்சு அவங்கக்கிட்ட வழிபட்டுட்டு போவாங்க. இதில் கல்கண்டுன்றது ரொம்ப பிரதானம். அதனால் இன்றைக்குமே சரி யார் வந்தாலும் சரி அவங்களுக்கு அம்மா கிட்ட இருந்து கற்கண்டு எடுத்து கொடுத்து அவங்களுடைய அருளாசைகளை எல்லாரும் வாங்கிட்டு போவாங்க.
Neelamaiyaar இங்கு வாழ்ந்தபோது பாம்பு கடித்த விஷத்தை கூட தனது மந்திரத்தால் முறித்து விட்டார் என்று இந்த பெரியவர் சொல்கிறார்.
விவசாய வேலை செஞ்சுட்டு இருப்பேன். வைக்க ஒரு நாள் வைக்க போடும்போது பாம்பு பாம்பு கடிச்சிட்டு என்ன கடிச்சிட்டே தெரியல என்ன கடிச்சிடுத்து. ஆனால் அதுக்கு முன்ன பார்த்தா பாம்பு தோல் உரிச்சி வச்சுருந்தது. மத்தியானம் பார்த்தா மேலே இறங்கி மேலே ஏறி போனால் இருந்தது. நேராக இந்த அம்மாண்ட ஓடியாந்தோம். கடிச்சிடுத்துன்னு கையை கையை பிடிச்சிக்கின்னு இந்த அம்மா மந்திரிச்சு விட்டாங்க. நான் நல்லா ஆயிடுத்து எனக்கு. அதுலேருந்து எல்லாமே நைட்டெல்லாம் தூங்க வைக்க தூங்க விட்டாத அழுதுங்க இருந்தாங்க எல்லாமே. பாம்பு கடிச்சிடுத்து பழைக்க மாட்டாங்க. அந்த அம்மா காப்பாற்றி விட்டாங்க. இதுமாரி எல்லாருக்கும் வேலை இல்லாதவங்களாம் வேலை வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா கஷ்டத்தில் வந்தாங்கன்னா இந்த வள்ளலார் மலை தான் பழைய கணக்குள்ள இருந்தார். அங்கே பஞ்சாயத்து பண்ணுவாங்க. நில விவகாரம் அது விவகாரம்லாம் சொல்லுவாங்க. எப்பா இந்த ஒரு சென்ட்டுக்கு அரை சென்ட்டுக்கு சண்டை போட்டுக்காதுப்பா, அண்ணன் தம்பியெல்லாம் சண்டை போடாதீங்கப்பா, ஒரு சென்ட்டுக்கு ஒரு அடி கால் அடிக்கலாம், நம்ம தெரியும் ஒன்றா பிறக்க போகிறதில்லப்பா, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் எல்லாருக்கும் புத்தி சொல்லுவாங்க. விபூதி கொடுப்பாங்க. விபூதி தான் கொடுப்பாங்க. யாருன்னா வரவங்களுக்கு விபூதி கொடுப்பாங்க. தியானம் தான் அவங்களுக்கு. மௌன விரதம் இருப்பாங்க. ரொம்ப நாளாக அப்படியே மா மாதக்கணக்கோடு இருப்பாங்க. அப்போ பேச மாட்டாங்க. அப்புறம் தான் இங்கே வந்து ஜீவ சமாதி ஆனாங்க.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.